எல்லாம் சொல்கிறதோட நான் இந்த கதை கேட்கும் போது எனக்கு என்ன உணர்வு இருந்ததோ, ஓ இது என்ன மாதிரிலாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அது ஆடியன்ஸும் ஃபீல் பண்ணுறாங்க. முக்கியமாக இதில் நாங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், அது ஆடியன்ஸை போய் சேர்ந்துருக்கு. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா புதுசாக இருக்குல்ல, ஏன்னா எனக்கும் புது படம் தானே, ஃபர்ஸ்ட் தானே, நல்லா இருக்கு, ஆடியன்ஸ்க்கு புரியுது, பிடிச்சிருக்கு. நிறையா விஷயம் அதை பற்றி என்கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மெயினாக இந்த மாதிரி ஸ்டோரி செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் ஏதாச்சும் இருக்கா பர்டிகுலரா?
ரீசன் ஒன்றும் இல்லைங்க. இப்போ என் ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு விஷயம் தெரியணும், இது அவங்களுக்கு புரிஞ்சா இந்த சொசைட்டியில் எது மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க, என்னெல்லாம் நம்ம சிட்டியை தாண்டி நடந்துட்டு இருக்குன்றது போய் சேரணும்னு நினச்சேன். ப்ளஸ் இது மூணு காலகட்டத்தில் நடக்குது இல்லை, இது எனக்கும் ஒரு பொது அனுபவமாக இருக்கும், நம்ம புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தான் நான் இதை எடுத்தேன்.
அரசியல் கட்சி தலைவர்கள் நிறைய பேர் படம் பார்த்துருக்காங்க, எல்லாம் என்ன சொன்னாங்க?
எல்லாம் முதல்ல ரொம்ப எப்படி நீ இதை பண்ண அப்படின்னா எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டு என்கிட்ட அதான் கேட்குறாங்க, எப்படி நீ இதை பண்ண, எப்படி இதை எடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் இது மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல அதான் காரணம் சொன்னால் அவங்க ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக திருமாவளவன் ஐயா பார்த்தாரு, அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேனோ நீ இது வழியாக சொல்லியிருக்க, ஜீவா மூலியமாக சொல்லியிருக்க அப்படின்னா.
இந்த படம் பண்றதுக்கு என்ன மாதிரிலாம் நீங்க தயாரானீங்க?
ஐயோ அது பெரிய ப்ராசஸ். அது அது மென்டலி ஃபிசிக்கலி ஃபஸ்ட்டு நான் மென்டலி ப்ரிப்பேர் ஆனேன், அப்புறம் ஃபிசிக்கலி ப்ரிப்பேர் ஆனேன். அது ஒரு நாலு மாதம் நடந்தது. அதை பற்றி பேசணுன்னா ஒரு தனி இன்டர்வியூவில் பேசணும். நீங்கள் படம் பாருங்கள், நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் நீங்களும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க.
Ma'am,
hi hi.
Really movie release ஆகிருக்கு இன்னைக்கு, எல்லா ஆடியன்ஸோட பார்த்துருக்கீங்க, எப்படி மேம் ஃபீல் ஆகுது?
ஆடியன்ஸோட நான் இன்னும் படம் பார்க்கல, நான் இப்பதான் வந்தேன். நான் நெக்ஸ்ட் தான் போய் பார்க்க போறேன். So that is for the next. இப்போ வெளியில வந்த ஆடியன்ஸ் எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுக்குறாங்க. I'm super happy,
சாட்டிஸ்ஃபைடா?
satisfied. இனிமே நீங்க தான் படத்தை ஓட்டணும், நீங்க தான் சொல்லணும். நீங்க பார்த்துட்டீங்கல்ல படத்தை, எப்படி இருந்துச்சு?
ஆமாம் உங்க
ஆ, நான் இன்னும் பார்க்கல மேம்.
ஓகே, கூல்.
சரி, நாங்களாம் ஸ்க்ரீனில் இருக்கோம்னா இவர் தான் காரணம்.
ஐயோ,
ஆமா, தினேஷ்
இவரு கேளுங்க, தினேஷ் சார்.
இந்த படம் சினிமாட்டோகிராஃபர் சொல்லுங்க ப்ரோ.
எப்படி சார் இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மூவி எக்ஸ்பீரியன்ஸ்?
எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும். விஜித்தோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வேறு, அது அந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரி தெரியல. அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எனக்கு படம் பார்த்து அந்த பொண்ணுக்கு first film, but web series பண்ணியிருக்காங்க அவங்க.
சார், எனக்கும் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தான் சார்.
மைட் பி ஸோ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். விஜித் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மூணு மூணு ஏஜ் குரூப் பண்ண வேண்டியது இருக்குது ரெண்டு பேருக்குமே. நீ படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மூணு வேரியேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு உடம்பை ஏற்றி திருப்பி இழைச்சி திருப்பி தாடி வளர்த்து தாடி எடுத்து, ஸோ என்னன்னா ஒரு ஒரு சீக்வன்ஸ் முடிச்சு அந்த சீக்வன்ஸ்க்கு திருப்பி ட்ரிம் பண்ண முடியாது. தாடியை ட்ரிம் பண்ணால் திருப்பி வளர்க்க முடியாது. சிக்ஸ் மந்த்ஸ் ப்ராசஸ் ஆகும். ஸோ அந்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வேணும் விஷயம் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிட்டு அப்படி உடம்பு ஏற்றி இறக்கி பழைய சாதம் சாப்பிட்டு அது தனி டயட் சார்ட் இருக்குது, அதெல்லாம் பண்ணி நல்லா பண்ணியிருக்கா அப்படி. பட் அந்த பொண்ணு ஒரு கருவக்காடு சீக்வன்ஸ் நைட் எஃபெக்ட் ஒன்று இருக்குது, அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
நீங்கள் படம் பார்க்குறப்ப தெரியும், ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணோம். அந்த ஆக்சுவலாக சீக்வன்ஸை மேலே லைட் பண்ணவும் முடியல. ஏன்னா ஃபாரஸ்ட்டாக இருந்தால் ஹைட்டு, மரம் ஹைட் இருக்கும், மேலே இருந்து டாப்பில் லைட் பண்ணலாம் நைட் எஃபெக்ட் ஷூட் பண்ணுறப்ப. இது ரொம்ப க்ளோஸ்டு, ஒரு டென் ஃபீட் டுவெல் ஃபீட் தான் ஹைட் இருந்துச்சு. ஸோ அந்த கரோட மேலேருந்து லைட் பண்ண முடியல, ரொம்ப சிரமப்பட்டு அந்த சீக்வன்ஸ் பண்ணோம். பட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது ரொம்ப லைவாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எல்லாரும் சொன்னாங்கன்னா நிறைய நைட் எஃபெக்ட் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், ரொம்ப லைவாக இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க, அப்ரிஷியேட் பண்ணாங்க. மாண்டாஜ் சாங் கேரளாவில் ஷூட் பண்ணோம், அதெல்லாம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ என்னன்னா லொக்கேஷன்ஸ் வேரி ஆகிட்டே இருந்தங்காட்டி எனக்கும் ஷூட் பண்ணுறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஸோ பீரியடும் two thousand two thousand twenty ninety five ninety six அப்படின்னு இருக்கிறப்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு ஃபிலிம் மாதிரி பண்ண, ஒரு ஃபேமிலியாக ஜாலியாக பண்ண அந்த படம், ஜாலியாக ஒரு சீரியஸான ஃபிலிம் பண்ணோம். பிளான் பண்ண டேட்லேருந்து ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் சீக்கிரமாக ஏர்லியராகவே முடிச்சிட்டோம். அதுக்கு ஏன்னா என்ன ரீசன்னா டேரக்டரோட வெல் பிளான்டு. எனக்கு இது நைன்த் ஃபிலிமு, ஸோ அவர் டேரக்டர் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அப்படியே தெரியாது. இந்த படத்தில் ரொம்ப நல்லா மெச்சோர்டாக பண்ணியிருக்காரு. என்ன வேணுமோ அதை எடுத்தார். இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் பண்ணி ஒரு ஆறு லட்சம் அடி six six lakhs seven lakhs feets எடுத்து வச்சுட்டு அதில் ட்ரிம் பண்ணுறது வேறு விஷயம். நம்ம எடுத்ததே அவ்வளோதான். எடுத்ததுலேருந்து ஒரு ஷாட், ஒரு சீக்வன்ஸ், ஒரு ஷாட்டும் மிஸ் பண்ணல, ஒரு சீன் நாங்கள் தூக்கி போடல. ஸோ அந்தளவு வெல் பிளான்டு. என்ன இது வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் பயங்கர ஹாப்பி. அன்வான்டாக எடுத்து தூக்கி போடாமல் எது தேவையோ அது. இப்போ ஒரு திருவிழா செட்டப்னா இந்த ஃப்ரேம்னா இந்த ஃப்ரேம்க்குள்ள என்ன வருமோ அதுதான் ஆர்டரே பண்ணுவார், அதுதான் அப்ரூவ் பண்ணுவார், இல்லை கொடுக்க மாட்டார். ஸோ ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கு ஏற்ற ஒரு டைரக்டராகவும் அவர் இருந்தார். நல்ல டீம் எஃபோர்ட், நல்லா ஒர்க் பண்ணோம், ஹாப்பியாக ஜாலியாக ஒர்க் பண்ணோம். ரொம்ப நல்லா வந்திருக்க படம்.
Actually I should say something. Thank you Dinesh sir. எங்களெல்லாம் கொஞ்சம் அழகா, ஆமா, ஃபர்ஸ்ட் திரைப்படம் நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறோம் நம்மளன்றதும் ரொம்ப முக்கியம்.
அழகா.
ஸோ இந்த மாதிரி ஒரு சீரியஸான ஸ்கிரிப்டா இருந்தாலும் அப்படியே அழகியல்ல சார் கொஞ்சம் பூந்து விளையாடி இருப்பாரு. Thank you, thank you for that. So yeah, hopefully நீங்க எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும். இது மாதிரி படத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தாதான் நாங்கள் இன்னும் நிறையா புதுசு புதுசாக நிறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பண்ண முடியும். முக்கியமாக நீங்கள் இந்த படத்தை தேட்டர் வந்து பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கு ஒர்த்தாக இருக்கும். பார்த்துட்டு என்ன ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். நன்றி.